Anaimalai தனியார் திருமண மண்டபத்தில் தேர்தல் விதிமுறை நிபந்தனைகள் குறித்து எடுத்துரைத்த போலீசார். நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் குறித்து போலீசார் பல்வேறு தரப்பினருக்கும் எடுத்துரைத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று காலை 11 மணி அளவில் ஆனைமலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் டிஎஸ்பி ஸ்ரீநிதி தலைமையில் லாட்ஜ் உரிமையாளர்கள், திருமண மண்டப உரிமையாளர்கள், பிளக்ஸ் பிரிண்டிங் செய்பவர்கள், மேடை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பல தரப்பினருக்கும் தேர்தல் நிபந்தனைகள் குறித்து போலீசார் எடுத்துரைத்தனர். வெளியூரிலிருந்து யாரேனும் சந்தேகப்படும்படியான நபர்கள் வந்தால் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும், அதிகப்படியான நபர்கள் அறையெடுத்து தங்கினால் போலீசாருக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும், போலீசாரின் அனுமதியின்றி தேர்தல் சம்பந்தப்பட்ட மேடைகளை அமைக்கக்கூடாது எனவும், தேர்தல் சம்பந்தப்பட்ட பிளக்ஸ் அடிக்கும் முன்பு போலீசாரிடம் முன் அனுமதி பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் குறித்து போலீசார் எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆனைமலை காவல் நிலைய ஆய்வாளர் குமார், உதவி ஆய்வாளர்கள் முருகநாதன், நாகராஜ், வள்ளியம்மாள் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.